திருப்பூர் மாவட்டம் குடிமங்கலம் காவல் நிலையத்தில் பணிபுரிந்த சிறப்பு உதவி ஆய்வாளர் சண்முகவேல் வெட்டி படுகொலை. மடத்துக்குளம் அதிமுக எம்எல்ஏ தோட்டத்தில் பணியாற்றிய தந்தை மகன் இடையே மோதல் ஏற்பட்டதாக அவசர எண் நூறுக்கு அழைப்பு வந்தது. இதைத் தொடர்ந்து ரோந்து பணியில் இருந்த சண்முகவேல் சம்பவ இடத்திற்கு சென்று சமாதானம் செய்து வைத்துவிட்டு திரும்பும்போது மர்மகும்பல் வெட்டி படுகொலை செய்துள்ளனர். மாவட்ட ஆட்சித் தலைவர் மற்றும் முக்கிய அதிகாரிகள் நேரில் சென்று விசாரணை நடத்தினார்கள்.
அரசு வேலையை மட்டும் அறிவிக்கிற மாதிரி இருக்கு.
இல்லை இல்லை, அதுதான் சார். இப்போ நமக்கு என்ன ரிப்போர்ட்ஸ் தேவைப்படுதோ அது
ஆ ஆமாம் சார், ஏன்னா டியூட்டி ஆன் டியூட்டி தானே சார்.
இருக்கு இருக்கு.
கொஞ்சம் சார் உடனடியாக அறிவிக்கிற மாதிரி தான் கொஞ்சம்.
எஸ் சார், அது ஆல்சோ நம்ம உடனடியாக என்ன பண்ண மாதிரி நான் பார்க்குறேன்.
ஆ சரி சார். ஆ
because அவங்க என்ன அவங்க டிபார்ட்மெண்ட்டில் என்ன ரூல்ஸ் இருக்கு அது நம்ம பார்க்கணும். மினிஸ்டர் கிட்ட பேசுகிறேன் சார்.
சரி சார். சரி சார்.
அது வந்து ஹோம் டிபார்ட்மெண்ட்.
சப்போஸ் நான் அது இல்லாட்டி வேறு ஏதோ ஒரு அரசு பணியாக சப்போஸ் அதுக்கு
இல்லை, நான் பார்க்குறேன் சார். அது கவர்மெண்ட் இல்லை பையன்.
ஆ ஆமாம் சார். ஆ சரி. B mechanical mechanical அது ஆளும் நல்ல ஆள்.
B ஓ,
பார்த்தீங்க இல்லையா?
நான் பார்த்துட்டு பார்த்துட்டு
பார்த்து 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 பேசி அதான் சரி.
நான் பேசுகிறேன் சார், பேசிட்டு இருக்கு இருக்கு.
அந்த ஃபிட்னஸோடு தான் இருக்காங்க. ஆமாம்.
ஓ
ஓகே, சரி, ஓகே. கண்டிப்பாக அந்த அரசு வேலை மட்டும்
இல்லை, நான் செக் பண்ணுறேன் செக் பண்ணுறேன்.
ரொம்ப ஒரு நல்ல நேர்மையான அதிகாரி.
Yes sir.
சரி. அது மினிஸ்டர் பேசணும். ஆ.
செய்திகளை மீண்டும் காண நமது சூரியமலர் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.